மேஷ ராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு அற்புதமான நாள். எப்படின்னா அமௌண்ட்டு டபுளாக வரும், அப்புறம் டபுள் வந்து ப்ரமோஷனு. இன்னைக்கு பணத்துக்கு பஞ்சமே இல்லை. இன்னைக்கு உள்ள ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு பிளான் சூப்பராக போடுவீங்க. இன்னைக்கு வெளியூர் பயணம் போவீங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள ஹஸ்பண்ட் அண்ட் வந்து ஒய்ஃபு அவங்களுக்கு நாள் வந்து நல்லா இருக்கு. இதை நீ சண்டை போட்டு விட்டீங்க. இன்னைக்கு உள்ள ராசியா நிறம் கிரே நிறம். மீன ராசி அன்பர்களே, இன்னைக்கு மிக மிக முக்கியமான நாள். நீங்கள் காதல் பண்ணீங்கன்னா காதல கை கூட கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் கல்யாணம் பண்ணுவீங்க. தாம்பத்திய உறவு இன்னைக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு குழந்தை. இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அன்பர்களே, இன்னைக்கு வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க, வீடுல உள்ள இடத்த மாற்றுவீங்க, இல்லை புதுசாக வீட்டில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணுவீங்க, ஆடம்பர பொருள் இல்லை ஆபரணம் எல்லாம் வாங்குவீங்க. இன்னைக்கு நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்கு. இன்னைக்குள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் நல்ல செய்தி உங்கள் காதுக்கு வரும். அதே மட்டும் டாக்குமெண்ட் சைன் பண்ணுவீங்க. பழைய பொருள் இல்லை புதிய பொருள் விற்பீங்க, வாங்குவீங்க. அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அன்பர்களே, எந்த வேலை செஞ்சாலும் நீங்கள் பொறுமையாக செய்யுங்க. பொறுமையாக செஞ்சால் இன்னைக்கு வெற்றி. எடுத்தவங்க கவுத்தவங்க பண்ணீங்கன்னா இன்னைக்கு வெற்றியே கிடையாது உங்களுக்கு. அதனால இன்னைக்கு பொறுமை உங்களுக்கு ரொம்ப முக்கியம். பொறுமை கடலையும் பெரியது. இன்னைக்குள்ள ராசியா நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு அற்புதமான நாள். நீங்கள் தொட்டது ஜெயிக்கும். இன்னைக்கு இன்னைக்கு தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க இந்த லைஃப்பில் எல்லாமே இவ்வளோ ஈஸியாக இருக்கேன்னு. அந்த அளவுக்கு நாள் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு இன்னைக்குள்ள ராசியா நிறம் மல்லிகை நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்னைக்கு செலவுகள் இருக்கும், நல்ல செலவுகளாக இருக்கும். எனக்கு பயணம் இருக்கும், அது நல்ல பயணம் தான். ஆன்மீக பயணமாக இருக்கும். இல்லை லாங் இல்லை லாங் டைம் வந்து ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு மைண்ட் செட் பண்ணி அப்படின்னு போகலாம். இன்னைக்கு நாள் உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு எல்லாமே வந்து நல்லாவே நடக்கும். இன்னைக்கு ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் இப்போ எதுனா பெருசாக நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே நடக்கும். இன்னைக்கு ஃபுல்லாக வெற்றி தான். இன்னைக்கு பணமோ இல்லை நகையோ இல்லை நண்பர்களோ வீட்டில் பெரியவங்களோ அவங்கள மூலமாக பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்காக உங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு குரு பார்வை இருக்கு. இன்னைக்குள்ள ராசி நிறம் கருப்பு நிறம். மகராசி அன்பர்களே, இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் உணவு சம்பந்தமான பொருள் இல்லை உணவு சம்பந்தமான இடத்துல இருக்கீங்களோ உங்களுக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கு இன்னைக்குள்ள ராசியா நிறம் கருப்பு நிறம். கும்ப ராசி அன்பர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு நல்லா இருக்கு. பெரிய ஆபத்தோ விபத்தோ எதுவும் இல்லை, இருக்காது. எல்லாமே ஜாலி மூலம் தான் உங்களுக்கு இன்னைக்கு. நீ ஆனால் பொறுமையாக கோபப்படாம. இன்னைக்குள்ள ராசியா நிறம் சிவப்பு நிறம். மீன ராசி அன்பர்களே, அண்ணன் தங்கச்சி அக்கா அவங்களுக்குள்ள எந்த சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும். இன்னைக்கு பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க. சின்னதாக ஏதாச்சும் காயங்கள் எல்லாம் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. ஆனால் சரியாயிடும். அதனால் கவனமாக இருந்தாலே கரெக்டாக இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். நன்றி.